வணக்கம். ஒரு 19 வயது பையன் மேற்படிப்பிற்காக லண்டனுக்கு போகிறான். 18 நாட்கள் கப்பல் பயணம். அந்த 18 நாட்களும் அவன் அறைக்குள்ளேயே பூட்டி இருக்கிறான். ஏன்னா நம்ம வெளியே வந்தால் மிச்சவங்க நம்ம நக்கல் பண்ணுவாங்களோ, நம்மளால ஒழுங்காக ஆங்கிலம் பேச முடியாதோ அப்படின்னு ஒரு பயம். அதனால உள்ளேயே இருக்கிறான். எந்த பொழுதுபோக்குலையும் கலந்துக்க மாட்டான். எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சு போனதுக்கப்புறம் மெதுவாக எட்டி பார்த்துட்டு இருக்கிற மிச்சத்தை சாப்பிட்டு வந்துடுவாங்க. இப்போ இவன் லண்டனுக்கு போகிறான். லண்டனுக்கு போனதுக்கு அப்புறமா அந்த கல்லூரி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கறது கூட ரொம்ப கூச்சமாக இருக்குது. அந்த கல்லூரிக்கு போய் பார்த்தா முழுக்க முழுக்க அசைவ சாப்பாடு, எல்லாருமே பணக்காரங்க, எல்லாமே ஆங்கில வழி கல்வி. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மையை, ஒரு பயத்தை, ஒரு தடையை உருவாக்குது. ஆனாலும் தன்னோட முயற்சி மூலமா இது எல்லாத்தையுமே அவங்க உடைக்கிறாங்க. அவங்க சில வருடங்கள் கழிச்சு சென்னைக்கு வரும்போது ஒரு பெரும் மக்கள் கூட்டமே ரயில்வே நிலையத்துல அவங்களுக்காக காத்திருந்தாங்க. அவங்களோட ஆங்கில உரைக்காக காத்திருந்தாங்க. இவங்க இங்க மட்டும் ஆங்கில உரை நிகழ்த்தல, இவங்க திருப்பி லண்டனுக்கு போகும்போது லண்டன் பத்திரிகையாளர்கள் எல்லாருமே இவங்களுக்காக காத்திருந்தாங்க. இவங்க ஒரு ஆழ்ந்த ஆங்கில உரையா அங்க நிகழ்த்தினாங்க. இது போல ஆங்கிலம் வராது அப்படிங்கிற தன்னோட தாழ்வு மனப்பான்மையை தன்னோட முயற்சி மூலமா இவங்க தாண்டி வந்தாங்க. இது போலதான் ஆங்கிலம் மட்டும் இல்லை, மிச்சம் எந்த தடையா இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணோம்னா நம்மளால அதை தாண்டி வர முடியும். இவங்க யாருன்னு நான் உங்ககிட்ட சொல்லலை, இவங்க தான் நம்ம எல்லாருமே கொண்டாடுகிற மகாத்மா காந்தி. இவங்களோட ஒரு வாழ்க்கை கட்டுரையில நான் இதை படிச்சேன். மீண்டும் என்னை பாதித்த அடுத்த கட்டுரையுடன் நாளை சந்திக்கிறேன். நன்றி.